வணக்கம் மொட்டை மொட்டை நேயர்களே, உங்களுக்கே தெரியும் இந்த மாதிரி வணக்கம் வச்சா கண்டிப்பாக அரசியல் தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக என்னை பார்த்து நேர்லேயே சில பேர் வந்து அரசியல் பதிவுகள் வரமாட்டேங்குது போடுங்க அப்படின்னாங்க. ஸோ நீங்களாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் வியூஸ் நிறைய போகும், எங்களுக்கும் ஒரு உற்சாகமாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதுக்கு வந்து ரொம்ப பிரதானமான டாபிக் அரசியல் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணி 2026இல் வெற்றி பெறுமா? இந்த கேள்வி யார் வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சத்தியமாக அதிமுககாரங்களாம் வைக்கலங்க. திமுக, காங்கிரஸ், மதிமுக, அப்புறம் பிசிகா, இன்னும் கிட்டத்தட்ட சொல்ல போனால் நாம் தமிழர் அண்ணன் சீமான் கூட பேசிட்டாரு நினைக்கிறேன், டிவிகே பேசிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா புகழேந்தி பேசுகிறாரு, டிடிவி பேசுகிறாரு. ஏன் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறுமா? இந்த கவலை வந்து அதிமுகவுக்கும் பாஜகவினருக்கும் மட்டும்தான் இருக்கணும். உங்களுக்கு ஏன் வந்தது? அப்போது உங்களுக்கு வந்து இது கவலை கிடையாது, கதறல். சரிங்களா? அது பேர் கதறல். என்ன இவங்க குற்றச்சாட்டுன்னு சொல்கிறாங்கன்னா, சில ஆண்டுகள் முன்னாடி வந்து இப்படி பேசுனாங்க, அப்படி பேசுனாங்க, இவங்க வந்து இவர் அவரை திட்டி பேசுறாரு, அவர் இவரை திட்டி பேசுறாரு. ஐயா சாமி, ஐயா வைகோ அவர்களே, நீங்கள் காங்கிரஸும் திமுகவையும் திட்டின அளவுக்கு தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் யாரும் திட்டி பேசியிருக்க மாட்டாங்க. குறிப்பாக திமுகவை அதுக்காகவே வந்து திமுகவினர் வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலில் திரு கருணாநிதி அவர்கள் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வரும்போது செருப்பால் உங்கள் கார் மேலே அடிச்சாங்கன்றது பயங்கர நியூஸ் அந்த டைமில், அது உங்களுக்கே தெரியும். சரிங்களா? இப்படியெல்லாம் இருக்கும்போது நீங்கள்லாம் இதை பற்றி பேசலாமா? அதுக்கு தகுதி இருக்குதா சொல்லுங்கள்? ஏன்னா 2013 வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி பிரியும் போது திரு கருணாநிதி அவர்கள் வந்து கரைபடிந்த கை அப்படின்னு கை சின்னத்தை சுட்டி காட்டினார். இதோட இனி ஒட்டுமுறையில் உறவும் இல்லைன்ட்டு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து காங்கிரஸோட கூட்டணினா நான் தேர்தல் பிரச்சாரம் கூட பண்ண மாட்டேன் அப்படின்னாரு. அடுத்து வந்து மக்கள் நல கூட்டணியில் இருக்கும்போது திரு வைகோ அவர்கள், நீங்கள் என்னெல்லாம் பேசுறீங்க உங்களுக்கே தெரியும், திமுகவுடன் உறவு வைத்தால் டேஷுடன் உறவு வைப்பதற்கு சமம் அப்படின்னு. நீங்கள் இதெல்லாம் வந்து என்னால் பேச முடியல, நீங்கள் எப்படி தான் பகிரங்கமாக மேடையில் பேசுனீங்க, ப்ரெஸ்ஸில் பேசுனீங்க தெரியல. சரிங்களா? அந்த அளவுக்கெல்லாம் என்னால் பேச முடியல. அதே மாதிரி என் கல்லறை கூட வந்து திமுக என்னென்னவோ பேசுனீங்க தலைவா, நீங்கள் ரொம்ப பேசுனீங்க. நீங்கள் திருப்பி இங்கே எப்போ எங்கே இருக்கீங்க? திமுக கூட தான் இருக்கீங்க. ஐயா ஸ்டாலின் அவர் ஏதோ பேச அப்படி கண்ணெல்லாம் கண்ணீர், நீலி கண்ணீர் மாதிரி விட்டு அழுறீங்க. இதே கூட்டணியில் அந்த டைமில் இருந்தால் அந்த மாதிரி திரும்ப அண்ணனும் என்ன பண்ணிட்டாரு, உங்கள் கூட சேர்ந்து திமுகவை அவரும் கிளிகள்லாம் கிழிச்சிருக்காரு. சரிங்களா? ஏன்னா ஈழத்தமிழர் மேட்டரில் வந்து காங்கிரஸ் திமுக ரொம்ப தப்பு பண்ணாங்க, அதை நீங்களே தான் சுட்டி காட்டினீங்க. சரிங்களா? இப்போ எந்த மூஞ்சி வச்சு அவங்க கூட நீங்கள் கூட்டணியில் இருக்கீங்க? சரி, ஒன்று கேட்டால் என்ன சொல்லுவீங்க, கட்சி கொள்கை வேறு, அரசியல் கூட்டணி வேறு, தேர்தல் கூட்டணி வேறுன்னு. அதை தான் இவங்களும் பண்ணுறாங்க. என்ன இப்போ இவங்களுக்கு அவங்களுக்கு என்ன அப்படின்னா பயங்கர சொத்து தகராறு இல்லை பங்காளி சண்டை வந்தது தெரியல எனக்கு, சொல்லுங்களேன். சரி, உங்கள் ரூட்டுக்கே வரேன். கூட்டணி வைக்கல, தனியாக நின்னாங்க. 2024 பாராளுமன்ற தேர்தலில் தனியாக தான் நின்னாங்க. தேமுதிக அதிமுக இவங்க ரெண்டு பேரும் தான் கூட்டணி, மற்ற சிறிய கட்சிகளோட கூட்டணி. நீங்கள் வந்துட்டீங்களா திரு வைகோ அவர்களே? மதிமுக நீங்கள் எப்பா அதிமுக வந்து பாஜக விட்டு நிற்கிறாங்க, நான் போய் அவங்க கூட தான் நிற்க போகிறேன்ட்டு வந்துட்டீங்களா? இல்லை அண்ணன் திருமா அவர்களே நீங்களும் வந்துட்டீங்களா? இல்லை காங்கிரஸ் திரு செல்வ பெருந்தகை நீங்களும் வந்துட்டீங்களா? சொல்லுங்கள். யாரும் வரல. நீங்கள் அங்கே திமுக நாங்கள்லாம் அதாவது என்ன சொல்கிறது, ஊழல் கூட்டணி, எங்களுக்கு இங்கே தான் வசதியாக இருக்குது, நல்ல பணம் கிடைக்குது இங்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அங்கே தானே இருக்கீங்க. 2026லையும் அதிமுக பாஜக கூட கூட்டணி இல்லை, தனியாக தான் நாங்கள் நிற்க போகிறோம் அப்படின்னா மதிமுக இப்போ நீங்கள் வரீங்களா சொல்லுங்கள். மதிமுக, விசிக மற்றும் காங்கிரஸ் நீங்களாம் சொல்லுங்கள், பாஜகவோட கூட்டணி வைக்காதீங்க, நாங்கள் இப்போயே உங்களுக்கு நாங்கள் இன்றைக்கே கூட்டணி அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறோம், 2026 உங்கள் கூட சேர்ந்து நிற்கிறோம் சொல்லுங்கள். அதை சொல்ல மாட்டீங்களே, அப்புறம் ஏன் போய் சேர்ந்தா மட்டும் கதறீங்க? சரி, அப்படியே தோத்தாலும் உங்களுக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு தானே லாபம். ஆக மொத்தம் க்ளீனாக ஒன்று மட்டும் தெரியுது, ஐயோயோ அப்படின்றது வந்து என்னென்னா, ஏன்னா உங்களுக்கு வந்து மெயின் குறிக்கோள் உங்களுக்கெல்லாம், ஏன்னா ஒரு ஒரு உங்களுக்கெல்லாம் கொள்கை இல்லைன்றது வந்து ரொம்ப நல்லா தெரிஞ்சு போச்சு. சரிங்களா? நீங்கள் எப்போ கம்யூனிஸ்ட் உட்பட வந்து எப்போ நீங்கள் திமுக செம்ம ஜால்ரா அடிச்சிட்டு இருக்கீங்களோ அவ்வளோ பணம் வாங்கிட்டு இருக்கீங்கன்றது நல்லா தெரியுது, நல்லா வெளிப்படையாக தெரியுது. அவங்க அடிக்கிற ஊழலில் உங்களுக்கு நல்ல பங்கு உண்டு அப்படின்றது தெரியுது. செம்ம ஊழல் நடக்குது, நிறைய மாட்ட போகிறாங்க. ஏன்னா அவர் திரு வைகோ அவர்களாம் கம்யூனிஸ்ட்னு நினைக்கிறேன். அவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, வழக்குகளுக்கு பயந்து பாஜகவுடன். ஏன் நீங்களாம் பெரிய மனுஷனா படிச்சிருக்கீங்களா இல்லை தற்கூறீங்களான்றது எனக்கு தெரியல. ஏன் அதிமுகவில் யார் மேலே எத்தனை பேர் மேலே வழக்கு இருக்குது லிஸ்ட்டு கொடுங்க. எத்தனை பேர் மேலே இடி வழக்கு இருக்குது, எத்தனை பேர் மேலே சிபிஐ வழக்கு இருக்குன்னு எனக்கு தெரியல, சொல்லுங்க கொடுங்க. இல்லை அப்படி ஏதாவது வழக்குல வந்து வழக்கு இருக்குன்ற மாதிரியான ஒரு ட்ரபிள் இருந்ததுன்னா நீங்கள் மாநில அரசு கிட்ட இருக்க உங்கள் விஜிலன்ஸ் மூலியமா நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாமே, பண்ணுங்க. இல்லை காவல்துறை மூலியமா எடுக்கலாமே, எடுங்க. வழக்கு இருக்குன்றீங்க, என்ன வழக்கு இருக்குது, என்ன கேஸ் இருக்குது, நீங்கள் நடவடிக்கை எடுங்க. இல்லை இப்போ நான் கேட்குறேன், திரு பொன்முடி மேலே இல்லாத வழக்கா, திரு துரைமுருகன் மேலே இல்லாத வழக்கா, திரு ஜெகத்ரட்சன் மேலே இல்லாத வழக்கா, திரு கே நேரு மேலே இல்லாத வழக்கா, திரு செந்தில் பாலாஜி மேலே இல்லாத வழக்கா, அப்படியே லிஸ்ட் போயினே இருக்குதுங்க. திரு தயாநிதி மாறன் மேலே இல்லாத வழக்கா, திரு ஆ ராசா, திரு கனிமொழி, திருமதி கனிமொழி இவங்க மேலே இல்லாத வழக்கா சொல்லுங்க. இவங்களாம் நான் சுதந்திரமாக இருக்கிறாங்கன்னு நினச்சிக்கிறீங்களா? கனிமொழி அவர்களும் ராசா அவர்களும் கேஸ் இன்னும் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. பக்காவான ஒரு 2G case இன்னும் திருப்பி தூசு தட்டப்படும் வேலை வந்துட்டு இருக்கு. எல்லார் மேலேயும் கேஸ் இருக்கு, திமுகவில் தான். சரிங்களா? எல்லாருமே வந்து இப்போ லாஸ்ட் வீக் கூட வந்து பார்த்தீங்கன்னா கே நேரு மற்றும் அவரது சகோதரர் பணங்களை ரொக்கமே கைப்பற்றி இருக்கிறாங்க. இப்போ டாஸ்மாகெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா அங்கங்கே சும்மா 1000 கோடி, 3000 கோடி, 20,000 கோடின்றாங்க. தப்பு. 2G ஸ்பெக்ட்ரமுடைய அதிகப்படியான ஊழல் டாஸ்மாகில் நடந்திருக்குது. இது இந்த வீடியோ மூலியமாக நான் சொல்கிறேன். இது விரைவில் செய்தி பெருசாக வரும், அப்போ சொல்லுவீங்க பாருங்க. 2G spectrum சொல்லுவாங்க பாருங்க, உங்க 1,76,000 கோடி நாங்கள் பார்த்தீங்களா, இது அதுக்கும் மேலே 2.5 லட்சம் 3 லட்சம் கோடி கிட்ட டாஸ்மாக் ஊழல் வந்துருக்குதுங்க. இது எழுதி வச்சுங்க இந்த வீடியோவில், கண்டிப்பாக கட்டாயம் நடக்குது. பெரிய பூதாகரமான ஒரு கேஸாக வெளியே வருது பாருங்க, அவ்வளோ ஊழல் வந்துருக்குது. சரிங்களா? ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது அதிமுக வந்து கேஸுக்கு பயந்து எதுக்கு பயந்தோலாம் கிடையாது. சரிங்களா? இப்போதைக்கு ஒரு கொள்ளை கூட்டணி, அதாவது கொள்கை கூட்டணி ஒன்று இருக்கலாம், அதை விட்டு கொள்ளை கூட்டணின்னு ஒன்று திமுக கூட 10 கட்சி இருக்காங்க. அவங்களாம் இப்போதைக்கெல்லாம் வந்து அதிமுக கூட சார் நீங்கள் கொள்கை கரெக்டாக இருக்கீங்க, நானும் உங்கள் கூட வரப்போகிறோம், திமுக ஒழிக்கணும், அந்த இதுவே கிடையாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், இதுக்கு மேலே வந்து திரு வைகோ அவர்கள் வந்து இதுக்கப்புறம் கட்சி பெருசாக வளர்த்து அவர் முசியம் ஆகிற அளவுக்கெல்லாம் கட்சி வளர போகிறது இல்லை. ஏன்னா வந்து இன்னைக்கு அவங்க தனியெல்லாம் எலெக்ஷன் நின்றாங்கன்னா ஒரு பூத் ஏஜென்ட் கூட அவங்களுக்கு கிடையாது. அது உண்மைதான். சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட ஓட்டு இருக்குமே தவிர எங்கேயாவது ஒரு இடத்துல பூத் ஏஜென்ட் கூட கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு கட்சி இனிமேல் வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம போனால் வேஸ்ட்டு. எங்கே ஒருத்தன் அழகாக கொள்ளச்சிருக்கான் அவங்க கூட போய் நின்னோம்னா நமக்கும் பெட்டி கிடைக்கும். அதை தான் அவர் பேர் வந்து ஒரு காலத்தில் பெட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேர் சேர்த்து சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து அண்ணன் திருமாவளவனையும், அதாவது ஒரு டைம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீச் எல்லாம் நான் ரொம்ப விரும்பி கேட்பேன். எப்படி சீமான் அண்ணன் பேச்சை கேட்பேனோ அதே மாதிரி திருமாவளவன் ஸ்பீச் எல்லாம் கூட ஒரு அர்த்தமான ஸ்பீச்சாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரும் வந்து என்னத்தை சொல்றது தெரியல. ஏன்னா ஊழலுக்கு துணை போய் நின்றுட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து அவரே ஃபீல் பண்றாரு, எங்க கட்சி கொடி கம்பம் ஏற்ற முடியல, எங்க கட்சி பேனர் வைக்க முடியல, அவ்வளோ ஃபீல் பண்றாரு. அப்புறம் ஏன் அந்த கூட்டணியில ஜிம்பின்னு இருக்கீங்க, முட்டு குத்துன்னு இருக்கீங்க, எனக்கு தெரியல. வாங்க வெளியில வாங்க. அங்கன்னா 4-5 சீட்டு தாண்டி என்ன கிடைக்குது சொல்லுங்க? வெளியில வாங்க, வந்து அதிமுக கூட்டணி வாங்க, இல்லை வேற கூட்டணி திரு விஜய் அவர்கள் கட்சி அங்க கூட போங்க, தப்பு கிடையாது. அதை விட்டுட்டு சும்மா வந்து என்ன கொள்கை நான் கேட்குறேன், திமுகவுக்கும் விசிகாவுக்கும் என்ன கொள்கை? ஒண்ணுமே கிடையாது. எங்க கொள்ளடியில் ஏதாவது கொடுக்குறாங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ அதெல்லாம் வந்து இது வந்து கட்சிக்கான வளர்ச்சிக்கான அறிகுறியே கிடையாது. கிட்டத்தட்ட உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ரவிங்களா அவர் உட்பட திரு வன்னியரசு மற்றும் ஆளூர் ஷானவாஸ் இவங்கெல்லாம் வந்து விரைவில் திமுகவில் இணைய போகிறாங்க. உங்களுக்கு கட்சிக்கு பெரிய ஆபத்து நடக்கும்போது அதை பார்த்துங்க. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. சரிங்களா? காங்கிரஸ் ஆல்ரெடி தெரிஞ்சு போச்சு. என்னமோ ஒரு பழமொழி வரும் மாதிரி, உன்னால நான் கட்டணா இல்லை நீ கட்டன்ற மாதிரி காங்கிரஸ் திமுகவும் ஒரு அவங்க கொள்ளை கூட்டணி, அவங்கள விட்டா அவங்களுக்கு ஆள் இல்லை, இவங்களை விட்டா அவங்களுக்கு ஆள் இல்லைன்ற மாதிரி ஒரு ஜேர்னி தான். ஏன்னா 2011லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணாத அட்டுழியமே கிடையாது. காங்கிரஸ் வந்து திமுகவை அந்த அளவுக்கு ஆட்டி படைச்சு வச்சிருந்தாங்க. அண்ணா அறிவாலயத்தில் 2011ல அண்ணா அறிவாலயத்தில் முதல் மாடியில் சிபிஐ ரெய்டும் செகண்ட் ஃப்ளோரில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது காங்கிரஸுக்கும் திமுக. இது எங்கேயா அடுக்குமா? ஸோ அந்த அந்த தமாசுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நடந்தது. அதை தாண்டி தான் வந்து இன்னைக்கு காங்கிரஸும் திமுகவும் அப்படியே பயங்கரமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் பார்த்துருப்போம், திரு சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டார். அதனால தான் வந்து அவர் வீட்டில் கூட ப்ராப்ளம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு, அது என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ஊழலை வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி இவனுங்க ஃபுல்லாக வந்து ஊழல் பண்ணுறதுக்குன்னே வந்து ஒரு டீம், அது கூட இவங்களும் ஒரு கூட்டணியாக தான் நிற்கிறாங்க. நீங்கள்லாம் அவங்க ஏன் இப்போ கதறாங்க அப்படின்னா, கவலை இல்லை கதறாங்க அப்படின்னா, அவங்க வந்து இப்போது கடந்த தேர்தலில் வந்து மொத்தமே 69% ஓட்டு தான் போலிங் ஆச்சு. அதுலேயே வந்து அவங்க ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வாங்க, மற்றவங்களாம் வாங்கியிருக்காங்க. 31% தமிழ்நாட்டில் போல் ஆகலை. இதே மாதிரி தான் 2021 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 28% கிட்ட வந்து ஓட்டு போலிங் ஆகலை. ஸோ ஆவரேஜாக வந்து 30% போலிங் ஆக மாட்டேங்குது. இப்போ இது ஒரு பலமான கூட்டணியாக ஒரு திமுக மேலே பெரும் அதிருப்தியில் இருக்காங்க மக்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கூட வந்து ஒரு செய்தி வந்தது, 1000 ரூபாய் அந்த தொகையால் வந்து பெருசாக வந்து மக்கள் சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, எதிர்ப்பில் தான் வந்து திமுக மேலே மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறை இது கொடுப்பாங்க பார்த்தீங்களா, வார்னிங் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வந்திருக்குது. ஸோ அப்போ அந்த அளவுக்கு வந்து திமுக ஆட்சி மேலே மக்கள் அதிருப்தியில் தான் இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், அரசு துறை அரசு சார்பாக நம்ம பே பண்ணக்கூடிய எல்லா யூட்டிலிட்டி பில்ஸ் சொல்லுவாங்க, அதாவது இபி ஆகட்டும், டேக்ஸ் ஆகட்டும், இல்லை வந்து மெட்ரோ வாட்டர், இந்த மாதிரி எல்லாமே வந்து விலை ஏற்றி தான் இருக்காங்க. அதே மாதிரி அவங்க வாக்குறுதியில் கொடுத்த சிலிண்டர் விலை குறைப்போம், பெட்ரோல் அந்த அதாவது மாநில அரசோட கலால் வரிகள்லாம் ஒன்னே அதில் மத்தியம் சொல்லாதீங்க, மாநில அரசுன்னு ஒரு கலால் வரி இருக்குதுங்க, அதில் வந்து குறைப்பாங்க. ஸோ கேஸ் மற்றும் பெட்ரோல் டீசல் இதெல்லாம் குறைப்போம். இது வரைக்கும் எதுவுமே பண்ணலை, சரிங்களா? ஸோ மாநில அரசால் என்னெல்லாம் வந்து விலைவாசி குறைக்க முடியுமோ அதெல்லாம் இவங்க பண்ணவே இல்லை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மாநில அரசு தமிழ்நாட்டில் மேனுஃபேக்சரிங் செய்யக்கூடிய கோரமண்டல் சிமெண்ட் வந்து 350 ரூபாய் நம்ம சென்னையில் விற்குது அப்படின்னா, ஜஸ்ட் ஊத்துக்கோட்டை அந்த பார்டர் தாண்டி ஆந்திராவில் வந்து அந்த சிமெண்ட் வாங்கினா 300 ரூபா தான். இப்போ ஆல்மோஸ்ட் 50 ரூபா. நல்லா கேட்டு தமிழ்நாட்டில் மேனுஃபேக்சர் ஆகுது, அதே திரும்ப அங்கே வந்து 300 ரூபாய்க்கு இங்கே 350 ரூபாய்க்கு எப்படி விற்கிறாங்க? அந்த 50 ரூபா யாருக்கு போகுது? சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அத்தியாவசிய பொருட்கள் அனைத்துக்கும் வந்து விலை ஏற்றி விட்டு பயங்கர கொள்ளை லாபம். ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், ரியல் எஸ்டேட்டில் ஜி ஸ்கொயர் அடிக்காத என்ன சொல்கிறதுன்னு தெரியல, பயங்கர அடி, சரிங்களா? எல்லாருமே அதாவது உங்களுக்கே தெரியும்னா தெரியல, 5 கோடி ரூபா உள்ள ஒரு சொத்தை வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்குறாங்களா, அவங்களுக்கு வெறும் 5 லட்சம் தான் கொடுக்குறாங்க, பேலன்ஸ் கொடுக்குறது இல்லை. இது ஜி ஸ்கொயரோட நிலைமை. அவங்க போய் பாவம் எங்கே கம்ப்ளைண்ட் கொடுப்பான், நடவடிக்கை எடுப்பாங்களா கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும்? ஸோ இது இந்த பக்கம் இருக்கும்போது ரெட் ஜெயிண்ட் அவங்க வந்து சினிமா துறை ஆட்சி காலி பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மாக், அதான் செந்தில் பாலாஜி ஃபுல்லாக ஆட்சி காலி. அந்த மாதிரி எல்லா துறையுமே வந்து அவங்களுடைய ஃபேமிலி சர்க்கிள் துறையாக மாற்றி பொதுமக்கள் இல்லை வியாபாரஸ்தர்கள் யாருமே வந்து அவங்க சம்பாதிக்க முடியாத அளவுக்கு பயங்கர லாக்கிங்.
இதனால வந்து மக்கள்லாம் பெருத்த கோபத்தில் இருக்கிறாங்க ஆளும் கட்சி மேலே. மணி ரொட்டேஷன் குறைஞ்சி போச்சு, சரிங்களா? மக்கள்கிட்ட சேவிங் திறனும் குறைஞ்சி போச்சு. இப்படியெல்லாம் இருக்கும்போது இப்போது பாஜக அதிமுக விரைவில் இதில் அண்ணன் சீமானும் அண்ணன் விஜயும் சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று கூறப்படுகிறது. ஏன்னா ஏற்கனவே வந்து தேமுதிக இருக்காங்க, பாமக இருக்காங்க, மற்றும் புரட்சி பாரதம், இன்னும் சில கட்சிகள்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, இவங்க வந்து மிகப்பெரிய ஒரு பயத்தில் இருக்கிறாங்க, பதற்றத்தில், சரிங்களா? அதனால் இது வந்து அதிமுக கூட்டணிக்கு பெரிய பலம்தான் தவிர பலவீனம் கிடையாது, சரிங்களா? குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அதிமுகவினர் இல்லைங்க என்னங்க திடீர்னு இப்படி கூட்டணி வச்சிட்டாங்க, இது எப்படி போகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதிமுகக்குள்ளவே இருக்கக்கூடிய சில விஷமிகள், அதாவது சீனியர்ன்ற பொருளில் ஒரு சில விஷமிகள் வந்து சில தேவையற்ற வேலையெல்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு அருமையான மூவ், சும்மா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செஸ் கேமில் வர்றது மூவ் தான் இது. அந்த மாதிரி ஒரு மூவ் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பண்ணியிருக்காரு. இது வந்து உண்மையிலே வந்து எந்த கட்சியுமே எக்ஸ்பெக்டே பண்ணல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லிட்டு சும்மா அடிச்சு தூக்கியிருக்காரு. அந்த கதிரவனோட வெளிச்சம் தான் அதெல்லாமே. இது வந்து முழுக்க முழுக்க அதுக்கு பார்த்தீங்கன்னா 2026இல் அதிமுகவின் வெற்றிக்கு அறிகுறி. கண்டிப்பாக அதிமுக தான் வெற்றி பெறும்ன்றதுக்கு இதுதான் வந்து சாட்சியம் கூட, சரிங்களா? அதனால் அதிமுக தொண்டர்கள் அவர்கள் வந்து தலைமை என்ன சொல்லுதோ அதன்படி நீங்கள் நடந்தீங்கன்னா கண்டிப்பாக 2026இல் வெற்றி உங்களுக்கு தான் என்று இந்த வீடியோ மூலியம் உங்களுக்கு கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.